ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். விருச்சிக லக்னம், இந்த திசையில்தான் அபார தொழில் வளர்ச்சி, குபேர யோகம் உண்டாகும். இப்போ இந்த பதிவில் வந்து விருச்சிக லக்னத்துக்கு எப்போ வந்து தொழில் வளர்ச்சி, வேலையில் முன்னேற்றம், வியாபாரத்தில் வளர்ச்சி இதெல்லாம் உண்டாகக்கூடிய நிலைமை, அது இல்லாமல் வருமானம் உயர்ந்து குபேர யோகம் எப்போ உருவாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ பொதுவாக ஜாதகம் பார்க்குறவங்கெல்லாம் எப்போ எங்களுக்கு நல்ல காலம் வரும், என்னுடைய லைஃப்பில் எப்போ வந்து எனக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும், தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, அதே போல் வேலையில் முன்னேற்றம், ஒரு கோடீஸ்வர யோகம், எப்போ சொந்த வீடு வாங்குவேன், எனக்கு எப்போ கார்லாம் வாங்குற மாதிரி யோகம் வரும், பணக்கார யோகம் எப்போ வரும், வசதி வாய்ப்புகள் எப்போ வரும், இப்படின்னு தான் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கையில கேட்குறாங்க. பல பிரச்சனைகள் இருந்தாலும் பணம் தான் அவங்களுக்கு மெயினாக இருக்குது. ஏன்னா பணம் இருந்ததுன்னா மற்ற பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரி பண்ணிடலான்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பணம் தானே இம்பார்ட்டன்ட். அதனால எப்போ வந்து இந்த வளர்ச்சி வரும்? ஏன்னா சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் எது செஞ்சாலும் சரி வரல, அது உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ப நாங்கள் எது செஞ்சாலும் சரி வர மாட்டேங்குது, எல்லாத்துலேயும் ஒரு கஷ்டம், அது லாஸ் ஆகுது, பிரச்சனையாக இருக்குது லைஃபு, எப்போவுமே ஒரு முன்னேற்றமே தெரியலை, வருமானம் வந்து சரியாக வரமாட்டேங்குது, கடன் வந்து அதிகமாகுது, எப்பவும் ஒரு கவலையாக இருக்குது, உடல்நிலை பாதிக்குது, இந்த மாதிரிலாம் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே ஒரு காலம் வந்து நல்ல காலமாக வரும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு ஜாதகமும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கஷ்டப்படுதுன்னா அதுக்கு குறிப்பிட்ட காலத்தில் அவங்க நல்லாவும் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரி வராமல் போகும், நல்ல காலம் வராமல் போகும். அது அவங்க ஜாதக அமைப்பு. அது நம்ம ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சராசரியாக இருக்கும் அப்படின்னா சராசரியாக தான் இருக்கும். அதே போல் ஒரு காலத்தில் நல்லா கோடீஸ்வர யோகம் வந்துடும் அப்படின்னா நிச்சயமாக வந்துடும். ஏன்னா ஒரு ஒரு சிலர் பாருங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஜாதகர் படித்து முடித்தோன்னா நல்ல வேலை கிடச்சிரும், வேலைக்கு போவார், நல்ல சம்பளம் இருக்கும். அடுத்து வந்து வீடு வாங்க வீடு கட்டுவார், வீடு வீடு வாங்குவார், இல்லை கார்லாம் வாங்குவார், வசதி வாய்ப்புகள் கூடும், நல்லா கல்யாணம் பண்ணுவார், அதுலேயும் வசதி வாய்ப்புகள் கூடும், அவர் வாழ்க்கை நிலை உயர்ந்துக்கிட்டே போகும். இது எல்லாருக்கும் நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு வரையும் கஷ்டப்படுவாங்க. நாற்பது வயசு வரையும் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது வேலை பார்த்துக்கிட்டு வாடகை வீட்டில் இருப்பாங்க.
ஒரு சைக்கிளே வச்சுக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுவார். இதே நாற்பது வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன கம்பெனி தொடங்குவார், சொந்தமாக தொடங்குவார் வேலையை விட்டுட்டு. அது மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சு ரொம்ப நல்ல மிகப்பெரிய கம்பெனியாக வந்து பல பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி இவருக்கு சூழ்நிலை வந்து வருமானமெல்லாம் உயர்ந்து ஏகப்பட்ட பணங்கள்லாம் சேர்ந்து சொந்தமாக வீடு பங்களா மாதிரி கட்டுவார், அது கார் வாங்குவார். அவருடைய வாழ்க்கை தரம் நம்ப முடியாத மாதிரி இருக்கும். நாற்பது வயசுக்குள்ளே இருந்த அளவு அப்படிங்கிற மாதிரி உயர்ந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அது மாதிரியும் ஒரு சிலருக்கு இருக்குது. ஒரு சிலர் அறுபது வயசுல முன்னேறுவாங்க. அறுபது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் லெவலில் போயிட்டு இருப்பாங்க. அது நிறைய அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் இருக்கும். ஏன்னா அவங்களாம் பிரபல்யமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியுது, தெரியாமல் இருக்கவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும். அரசியலில் சினிமா துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த அறுபது வயசுல முன்னேறினவங்களாம் நிறைய இருக்காங்க. இப்போ அரசியல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண கட்சியில் வட்ட செயலாளர், கிளை செயலாளராக இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிரும். எம்எல்ஏ சீட்டு கிடைச்சி ஜெயிச்சு அதுக்கப்புறம் மந்திரியாக வேற ஆயிடுவாங்க. மிகப்பெரிய ராஜயோகம் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா அறுபது வயசுல வரும். அறுபது வயசுக்கு முன்னால் அவர் அடையாளம் தெரியாத ஆளாக இருப்பார். அதுக்கு முன்னா அதுக்கு அறுபது வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜயோகம், அவர் ராஜா போல வாழ்ந்துட்டு இருப்பார். பல பேர் அவர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு அவருக்கு அவரு கூட இருக்கிறதே பெருமைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி இருப்பாங்க. இது போல் சினிமாவில் கூட நீங்கள் பார்க்கலாம். சாதாரணமாக துணை நடிகராக வந்து போயிட்டு இருக்க மாதிரி இருப்பாங்க. திடீர்னு அறுபது வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து உச்சத்துக்கு வந்துடுவார். சினிமா துறையில் தவிர்க்க முடியாத நடிகராக இருப்பார். பல கோடிகளில் சம்பளம் வாங்கக்கூடியவராக வந்துடுவார். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான குபேர வாழ்க்கை அவருக்கு கிடைச்சிரும். இதெல்லாம் படிப்படியாக ஒவ்வொருத்தங்களுக்கும் வித்தியாசமாக நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா திசா புத்திகள் தான். இந்த திசா புத்திகள் நடக்காம ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நல்ல காலங்கள்லாம் வந்துடாது. திசா புத்திகள் நல்லா இருந்தால் தான் அந்த திசையில நல்லா வந்துருவாங்க. அது நம்ம ஜாதகம் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒரு பாதிப்பை கொடுக்குற திசையில வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டா இப்போ பாதிப்பான திசாபுத்தி நடக்குதுன்னா அப்போ எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழிலெலாம் நடத்தாமல் ஒரு வேலைக்கு போகிறது இந்த மாதிரி நட அந்த காலத்தை வந்து அவங்க கழிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா பெரிய பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் நம்ம ஜாதகம் பார்த்துக்கிறது. இப்படி ஒருத்தருடைய லைஃப்பில் வந்து இந்த திசா புத்திகள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை திருப்பத்தை கொடுக்கும். இப்போ இந்த விருச்சிக லக்னத்துக்கு இந்த பதிவில் பார்த்தோம்னா எந்த திசை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பொதுவாக விருச்சிக லக்னத்துக்கு நான் சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் அதுதான் உண்மையாக இருக்கும். நூறு சதவீதம் அதுதான் கரெக்டாக வரும். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரையும் சுக்கிர திசை, புதன் திசை, சனி திசை, ராகு திசை இந்த நாலு திசையில ஏதாவது ஒரு திசை வரணும். இந்த நாலு திசையில ஒரு திசை வரும்போது தான் மிகப்பெரிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி, வேலையில முன்னேற்றம், குபேர யோகம், பணக்கார யோகம்லாம் கிடைக்கும். மனசுல நிம்மதி, சந்தோஷம், நினைச்சதை வாங்க முடியும், வாழ்க்கை தரம் உயர்றது சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த திசை வந்தாதான். இதே போல விருச்சிக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை, குரு திசை, கேது திசை, சந்திர திசை, சூரிய திசை இதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் செவ்வாய் திசை, குரு திசை, கேது திசை, சந்திர திசை, சூரிய திசைலாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்காது. அந்த திசைகள்லாம் நடக்கும்போது பெரிய அளவுக்கு ஏதாவது பிஸ்னஸ்லாம் பண்ணாங்கன்னா முதலீடு பண்ணி பண்ணும்போது மிகப்பெரிய அளவுக்கு லாஸை கொடுத்துரும், கஷ்டத்தை கொடுத்துரும், உடல்நிலையெல்லாம் பாதிக்கும், எல்லார்ட்டையும் மதிப்பு குறைஞ்சு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால செவ்வாய் திசை, குரு திசை, கேது திசை, சந்திர திசை, சூரிய திசை இது வரும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே உங்களுக்கு சுக்கிர திசை, புதன் திசை, சனி திசை, ராகு திசை நடக்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்குறோம். அந்த இடத்துல குபேர யோகம்தான் கோடீஸ்வரனாக்கும். அதே போல் ஒருத்தருக்கு லைஃப்பில் இதெல்லாம் வந்து இப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்தவருக்கு இந்த மாதிரி சுக்கிர திசை, புதன், சனி, ராகு திசை வருமானு கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு திசை வந்துடும் அவங்க லைஃப்பில், வராமல் இருக்காது. அப்படி வராமல் போகிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு வந்துடும். ஒரு அஞ்சு சதவீதம் பேருக்கு வராமல் இருந்துச்சுன்னா அவங்க தான் சராசரி வாழ்க்கையில தான் வாழ்க்கையே இருக்கும். அவங்க கடைசி வரையும் அந்த மாதிரி இருப்பாங்க. மற்றபடி எல்லாருக்கும் வந்து சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த திசையில ஏதாவது ஒன்று வந்துடும். இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற மாதிரி ஒருத்தருக்கு சுக்கிர திசை வந்து, புதன் திசை வந்து, சனி திசை வந்து, ராகு திசை நடக்குது விருச்சிக லக்னக்காரங்களுக்கு. ஆனால் அந்த சுக்கிரன், புதன், சனி, ராகு இவங்க வந்து செவ்வாயோட சாரத்திலேயோ குருவோட சாரத்திலேயோ, அதாவது சாரங்கிறது நட்சத்திரத்துல நிற்கிறது, கேதுவோட நட்சத்திரத்திலேயோ சந்திரனோட நட்சத்திரத்திலேயோ சூரியனோட நட்சத்திரத்திலேயோ. ஏன்னா நான் இந்த பாதிப்பை கொடுக்குன்னு சொல்றேன்ல, செவ்வாய் திசை, குரு திசை, கேது திசை, சந்திர திசை, சூரிய திசை, இந்த இதுக்கெல்லாம் வந்து ஒரு நட்சத்திரம் இருக்கு. இப்போ செவ்வாய்னா வந்து மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம். அதுல போய் சுக்கிரன் உட்காந்துட்டாருன்னா சுக்கிரன் வந்து வேலை செய்ய மாட்டாரு, அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்காது. அதே போல நான் இப்ப சொன்ன செவ்வாயோட நட்சத்திரத்துல புதன் இருந்தாலும் சரி, சனி இருந்தாலும் சரி, ராகு இருந்தாலும் சரி, இதே போல குருவோட நட்சத்திரத்துல போய் சுக்கிரன் உட்காந்துட்டாருன்னா அதுவும் வேலை செய்யாது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் போய் உட்காந்துட்டாருன்னா அது வேலை செய்யாமல் போயிடும். அதே போல் சனி பகவானும் இந்த மாதிரி கேதுவோட நட்சத்திரமோ சந்திரனுடைய நட்சத்திரமோ சூரியனோட நட்சத்திரத்திலேயே இந்த யோகம் செய்யக்கூடிய கிரகங்கள் போய் உட்காந்துருச்சுன்னா அவ்வளோ வேலை செய்யாது, அவ்வளோ யோகத்தை பெரிய அளவில் கொடுக்காது. அதே போல் சுக்கிரனோ புதனோ சனியோ ராகுவோ செவ்வாய் வீட்லேயோ குரு வீட்லேயோ சந்திரன் வீட்லேயோ சூரியன் வீட்லேயோ இருக்கும்போது அந்த அளவுக்கு வேலை செய்யாது. ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனால் சுக்கிரனோட நட்சத்திரத்திலே சுக்கிரன் உட்காந்துட்டாருன்னா, இல்லை சுக்கிரனோட நட்சத்திரத்தில் புதனோ அல்லது சனியோ ராகுவோ உட்காந்துட்டாங்கன்னா நீங்கள் ரொம்ப டாப் லெவலில் தான் விருச்சிக லக்னக்காரங்க இருப்பாங்க. இப்போ சுக்கிரன் வந்து புதனோட நட்சத்திரத்தில் ஆயில்யம் கேட்டையில் ரேவதியில் இருந்தாருன்னா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுத்துரும். அதே போல் புதன் போய் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பரணி பூரம் பூராடத்தில் இருந்தாருன்னா ரொம்ப டாப்ல கொடுத்துரும். இதே போல் சனி பகவான் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்திலேயோ புதனோட நட்சத்திரத்திலேயோ இருந்தாருன்னா ரொம்ப டாப். அதே மாதிரி ராகு ராகு ஒருத்தருக்கு போய் பரணி பூரம் பூராடத்தில் இருந்தாருன்னா மிகப்பெரிய அளவுக்கு நல்ல இந்த விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு, இது மற்ற லக்கணக்காரங்கெல்லாம் யோசிக்காதீங்க, விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி புதனோட நட்சத்திரத்தில் ராகு உட்காந்துட்டு ஆயில்யம் கேட்டை ரேவதியில் இருந்தாருன்னா ரொம்ப ரொம்ப உச்சத்தில் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டங்களெல்லாம் கொடுத்துரும். ஏன்னா ராகு இல்லை, அது சனியோட நட்சத்திரத்தில் பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் போய் ராகு உட்காந்துருந்தாலும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். அதுதான் வந்து திசா புத்தியில் நம்ம கவனிக்க முடியாது. சரி, இப்போ கோச்சார ரீதியாக அந்த பலன்கள்லாம் வருது, நிறைய சொல்கிறாங்களே, இந்த ராசிக்கு இப்படி கோடீஸ்வர யோகம்லாம் வரும் அப்படிம்பாங்கல்ல. முதல்ல அது ராசி பலன். நான் சொல்கிறது லக்னப்படி, உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னம் எதுவோ அதை வச்சு சொல்கிறேன். இருந்தாலும் அவங்க ராசிப்படி சொல்கிறது கூட திசா புத்தியை அனுசரித்து தான் கோச்சாரத்தில் கிரகங்கள் வந்தாலும் கொடுக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பலன்கள் வந்து நடக்காது. ஏதோ அந்த கிரகம் பயிற்சி நடக்கும்போது, கோச்சார ரீதியாக கிரக பயிற்சி நடக்கும்போது ஓரளவுக்கு பலன் தெரியும். வாழ்க்கையை திருப்பு முனையெல்லாம் பண்ணாது. நான் சொல்கிறது திசா புத்தியில் அந்த மாதிரி உங்களுக்கு சரியாக அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவுக்கு திருப்பு முனையை கொடுத்துரும். நல்ல வளர்ச்சி இருக்கும், பெரிய கோடீஸ்வர யோகம், வாழ்க்கை தரமே உயர்ந்துடும். பிறக்கும்போது எப்படி இருந்தாங்களோ, கஷ்டப்பட்டாங்களோ, ஏழையாக இருந்தாங்களோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. அவங்க ஒரு குபேரன் போல, ராஜா போல, அது ஒரு ஒரு நி பழைய காலத்தில் சொல்லுவாங்கல்ல, அந்த நில சுவாந்தார், அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்து வந்துடுவாங்க. பெரிய கம்பெனி ஓனர் இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி அந்த நிலை வந்து இந்த சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த திசை வந்து நல்லபடியாக இருந்து நடந்ததுன்னா நிச்சயமாக விருச்சிக லக்னக்காரங்க ஒரு யோகத்தை அடைவாங்க. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.